வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை நாளை. ஓய்வூதிய கொடுப்பனவு தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன் வீழ்ந்து விபத்து, ஒருவர் பலி. ஜப்பானின் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு. இனி விரிவான செய்திகள். கொழும்பு துறைமுக கொள்கலன் முனையத்தில் கொள்கலன் ஒன்றை வாகனத்தில் ஏற்ற முயற்சிக்கும் போது அது மற்றுமொரு கொள்கலனுடன் மோதி வாகனத்தின் மீது வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. நேற்று இரவு இடம்பெற்ற இந்த விபத்தில் பிரைம் மூவர் வாகனத்தின் சாரதி பலத்த காயமடைந்து கொழும்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக கொழும்பு துறைமுக காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் தெடிகம பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடைய நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவ்விபத்து தொடர்பில் கிரேன் இயக்குனர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கொழும்பு துறைமுக காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை நாளை நடைபெறும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் 2787 பரீட்சை நிலையங்களில் பரீட்சைகள் நடைபெறும் என தெரிவிக்கப்படுகின்றது. புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளின் இரண்டாம் பகுதி காலை 9:30 மணி முதல் 10:45 மணி வரை நடைபெறும். அதைத் தொடர்ந்து முதலாம் பகுதி காலை 11:15 மணி முதல் மதியம் 12:15 மணி வரை நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதிய நிலுவைத் தொகையில் சுமார் 90% தற்போது செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் மீதமுள்ள 10% இந்த மாதத்துக்கு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அடுத்த மாதம் ஓய்வூதியத்துடன் நிலுவையில் உள்ள கொடுப்பனவுகள் வழங்கப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த பாதீட்டில் எடுக்கப்பட்ட முடிவை தொடர்ந்து ஓய்வூதிய நிலுவைத் தொகைகள் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் தகுதியுள்ள பல ஓய்வூதியதாரர்கள் ஆரம்ப கட்டத்தின் ஒரு பகுதியாக கடந்த மாதம் தங்கள் கொடுப்பனவுகளை பெற்றதாகவும் அமைச்சர் சந்தன அபேரத்ன மேலும் தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். சீரற்ற காலநிலை காரணமாக கியூசி தீவுகளிலும் ஜப்பானின் ககோசிமா மற்றும் மியாசாகி பகுதிகளிலேயும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த பகுதிகளில் இருந்து 3,60,000க்கும் மேற்பட்ட மக்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் சில பகுதிகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்க அந்நாட்டு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருவதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.